இருளான வாழ்க்கை என்று கவலைப்படாதே. கனவுகள் அத்தனையும் அந்த இருளில்தான் முளைக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தட்டாமல் என் வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக உன் மனம் தேடுகின்ற ஒரு விஷயம் உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே நாம் தொலைத்துவிட்டு கவலைப்படுகின்ற நேரம் அது நமக்கு மீண்டும் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையை உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியானது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா? நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை மாறிவிடாதா? தெய்வத்தையே கதி என்று சரணடைந்திருக்கின்ற நமக்கு தெய்வம் கண் திறந்து நமக்கு எதையும் கொடுத்து விடாதா என்று சொல்கின்ற என் பிள்ளை, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இது போன்ற தேவையற்ற எண்ணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நிச்சயமாக நாம் நினைத்ததையெல்லாம் தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு இந்த விடியலை வெற்றி விடியலாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்றை உனக்கு கொடுக்க நினைத்து விட்ட பிறகு இனி யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. என் பிள்ளையே, இதை பெறுவதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். அது என்ன தெரியுமா? நமக்கு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நம்முடைய கவனத்தை சிதற விடாமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி அப்பன் வரும்பொழுதெல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் இதுதானே. தெய்வமே உனக்கு துணை நின்று உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நீ உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ விட்டு விடாமல் எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
உன்னுடைய மகிழ்ச்சி தெய்வத்திற்கு மிகவும் பிடிக்கும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் நீ செய்கின்ற செயல்களும் தெய்வத்திற்கு மிகவும் உன்னை பிடிக்க வைத்து தன்னுடைய அருகாமையில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை புரிந்து கொள். கந்தனை கண்டாலே உனக்கு இன்று மிகப்பெரிய வெற்றிதான். இன்று உன் அப்பன் முருகன் என்னை கண்டுவிட்டோம் என்று நினைத்தாவது நீ செய்கின்ற செயலில் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, விலகி நிற்கின்ற ஒரு விஷயம் மீண்டும் உன்னை தேடி வரப்போகிறது என்றால் நீ விரும்பிய ஒரு உறவாக கூட அது இருக்கலாம் அல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில நேரங்களில் தெரியாமல் சில தவறுகளை செய்து விடுகின்றோம். ஆனால் அதன் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கின்றது. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் பல பின் விளைவுகளை இந்த தவறுகள் கொடுத்திருக்கின்றது. இதை நினைத்து நினைத்து என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பதற்றமடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு இருக்கின்ற நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பது எல்லாமுமே மிக பெரிய வெற்றிதான் அல்லவா? என்னவாக இருக்கிறது, ஏதுவாக இருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை பதற்றமடைவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள். எந்த நொடியிலும் நம்மோடு நல்லபடியாக சிரித்து சிரித்து பேசுகின்றவர்களை நம்பிவிடாதே. உன்னுடைய இந்த பிரிவிற்கு இவர்கள் கூட காரணமாக இருக்கலாம். தவறேதும் செய்யாத பொழுதும் கூட நம்மை மன்னித்து இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்ல நேரத்தை உருவாக்குகின்ற இந்த வாழ்க்கை நாம் ஒரு சிறு தவறு செய்து விட்டோம் என்றால் நம்மை எப்படி தூக்கி எறிகிறது என்று பார்த்தாயா? அதனால்தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே என்று அப்பன் பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். ஒருவேளை தெரியாமல் இந்த தவறுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பட்சத்தில் என் குழந்தையை அதை நீ திருத்திக் கொள்ள முயற்சி செய்தாலுமே உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் அதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் நீ இப்படியே இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, கந்தன் சொல்வதை மனதில் வைத்துக்கொள். தவறுகள் தெரியாமல் செய்கின்ற பட்சத்தில் அதனை நீ மனதார திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பட்சத்தில் யார் உன்னை மன்னிக்கவில்லை என்றாலும் தெய்வம் உன்னை மன்னிக்கும் என்பதனை புரிந்து கொள்.
உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வம் எப்பொழுதும் உனக்கான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த விஷயத்தையும் சட்டென்று என் பிள்ளை கைவிட்டு விடாமல் நல்லபடியாக உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிரு. என்றும் என்றென்றும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னிடத்தில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அந்த இடத்தில் உனக்குள் இருக்கின்ற தைரியம்தான் உன்னை காப்பாற்றும். உனக்குள் இருக்கின்ற பதற்றம் உன்னை ஒருபொழுதும் காப்பாற்றாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பதறிய காரியம் சிதறும் என்று எதையும் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு தேவையான வாழ்க்கையும் உனக்கு தேவையான நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உனக்குள் வந்திருக்கின்றது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை மேலும் மேலும் வலிமையாக்கி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உன்னுடைய கடுமையான உழைப்பு இருந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து சட்டென்று என் பிள்ளை நீ பின்வாங்கி விடாதே. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக உன்னால் எந்த நேரத்திலும் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த காலத்திலும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படாதே. வருந்தினால் அங்கு நடக்கப் போவது ஒன்றுமில்லை. முயற்சிகள் செய்தால்தான் அங்கு ஏதாவது மாற்றங்கள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய முயற்சிகள் என்றும் உன்னை காப்பாற்றும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய முயற்சிகள் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். நினைத்த மாத்திரத்தில் ஒரு விஷயம் நம் கைகளுக்குள் வந்து சேரவில்லையே என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு, நாம் நினைத்தது போல ஏதோ ஒரு நல்லது நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியான விஷயங்களை சரியான தருணத்தில் கொடுக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை ஒற்றை நொடியில் கொண்டு வந்து விட முடியும். ஆனால் நீயோ கண்ணீரும் கவலையுமாக வேதனையும் சோதனையும் என்று எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது மேலும் மேலும் துன்பங்கள் தான் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இது போன்ற நல்ல நாட்களை நீ தொடங்கும் பொழுது மனதில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் சரியாக தொடங்கு. வெற்றி என்றும் எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நிச்சயமாக ஒரு பொழுதும் நிறுத்திவிடாது. நீ பெறுவதற்கு தயாராக இருந்து விட்டால் இந்த வெற்றி என்றும் உன் வசமாகும் என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எந்த கட்டத்திலும் எதற்கும் என் குழந்தை வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. நீ விரும்பியது எல்லாம் நிச்சயமாக உன் வசமாக மாறிவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.